இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரங்கள் எது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதுமையை விரும்புகிறவர்கள், லட்சியவாதிகள், நினைத்ததை அடைந்துவிட வேண்டும் என்ற தீவிரமான எண்ணம் உள்ளவர்கள், மிகவும் வேகமாக செயல்படுபவர்கள், மன உறுதியும் தைரியமும் துணிச்சலும் நிறைந்தவர்கள், கம்பீரமான தோற்றம் உள்ளவர்கள், உடல் வலிமை உள்ளவர்கள், அறிவு கூர்மையும் உள்ளவர்கள், எதையும் தீர ஆராய்ந்த பிறகே ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுவார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலில் அவ்வளவு விரைவில் ஈடுபட மாட்டார்கள். இவர்களுடைய மனதை கவர்ந்து இருப்பவர்களிடம் மட்டுமே இவர்கள் காதலில் ஈடுபடுவார்கள். தங்கள் காதலில் உறுதியாக நின்று காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் எது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களில் முதலாவதாக வரக்கூடியது பரணி நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரம் ஏன் பொருந்துகிறது என்றால், பரணி நட்சத்திரம் காதலுக்கு உரிய கிரகமான சுக்கிரனின் நட்சத்திரம் ஆகும். மேலும் பரணி நட்சத்திரம் மேஷராசியில் இடம்பெற்று உள்ளது. அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய கிரகமான கேதுவின் மிக நெருங்கிய நட்பு கிரகம் சுக்கிரன் ஆகும். இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் ஒரே ராசியைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்கள் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஆகும். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஏன் பொருந்துகிறது என்றால், இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே தேவகணத்தை சார்ந்ததாகும். அதனால் இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் காதல் மற்றும் திருமண வாழ்வில் இணைந்து மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது பூரம் நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பூரம் நட்சத்திரம் ஏன் பொருந்துகிறது என்றால், அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய கிரகமான கேதுவிற்கு பூரம் நட்சத்திரத்திற்கு உரிய கிரகமான சுக்கிரன் மிக நெருங்கிய நட்பு கிரகமாகும்.
மேலும் அஸ்வினி நட்சத்திரம் தேவகணத்தையும் பூர நட்சத்திரம் மனுஷகண வகையும் சார்ந்ததாகும். இந்த பூசம் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் புஷ்கர நவாம்சம் உள்ளதால் இதில் பிறந்தவர்கள் மிகுந்த பிரபலமானவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள். இதனால் இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் காதல் மற்றும் தங்கள் திருமண வாழ்வில் இணைந்து மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இதுவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு உரிய பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இப்போது சொன்ன இந்த மூன்று நட்சத்திரங்களை தவிர்த்து மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கான காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை இனி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கான காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக முதலாவதாக வருவது பரணி நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரம் பரணிக்கு ஏன் பொருந்துகிறது என்றால் இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே மேஷராசியை சார்ந்ததாகும். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய கிரகமான கேதுவிற்கு பரணி நட்சத்திரத்திற்கு உரிய கிரகமான சுக்கிரன் மிக நெருங்கிய நட்பு கிரகமாகும். இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் அன்பு, பாசம், காதல் போன்றவற்றை நன்றாகவே வெளிப்படுத்துவார்கள். இவர்கள் இருவரும் இணைந்து மிகவும் மகிழ்ச்சிகரமான மன வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது திருவாதிரை நட்சத்திரம் ஆகும். அஸ்வினிக்கு திருவாதிரை ஏன் பொருந்துகிறது என்றால் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் ராகுவாகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் கேதுவாகும். ராகு கேது இருவரும் நிழல் கிரகங்கள் ஆகும். சர்ப்ப வடிவம் உள்ள கிரகங்கள் ஆகும். அஸ்வினி நட்சத்திரம் தேவகணத்தை சார்ந்தது என்றால் திருவாதிரை நட்சத்திரம் மனுஷகணத்தை சார்ந்ததாகும். இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் காதல் மற்றும் திருமண வாழ்வில் இணையும் போது மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது பூசம் நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பூசம் ஏன் பொருந்துகிறது என்றால் இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே தேவகணத்தை சார்ந்தது ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து பூசம் நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாக வருகின்றது. பூசம் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த பணக்காரர்களாகவும் பிரபலமானவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் இதில் புஷ்கர நவாம்சம் ஏற்படுகின்றது. பூசம் அஸ்வினிக்கு சாதகமான நட்சத்திரமாக வருவதால் இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் ஒன்று கூடி மன ஒற்றுமையுடன் இருப்பார்கள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது பூராடம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பூராடம் ஏன் பொருந்துகிறது என்றால் பூராடம் நட்சத்திரம் சுக்கிரனுக்குரியதாகும். அஸ்வினிக்கு உரிய கிரகமாகிய கேதுவிற்கு மிக நெருங்கிய நட்பு கிரகம் சுக்கிரன் ஆகும். மேலும் அஸ்வினி நட்சத்திரம் தேவகணம் என்றால் பூராட நட்சத்திரம் மனுஷகணத்தை சார்ந்ததாகும். பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் புஷ்கர நவாம்சம் ஏற்படுகின்றது. இதனால் இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்களாகவும் மிகுந்த செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள். எனவே இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் காதல் மற்றும் திருமண வாழ்வில் இணையும் போது மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது சதயம் நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சதயம் ஏன் பொருந்துகிறது என்றால் சதய நட்சத்திரம் ராகுவுக்கு உரியதாகும். அஸ்வினி கேதுவுக்கு உரியதாகும். மேலும் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் உள்ளது என்றால் அதிலிருந்து 11வது ராசியாகிய கும்பத்தில் இந்த சதய நட்சத்திரம் உள்ளது. சதய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மிகவும் அனுகூலமான ஒரு நட்சத்திரம் ஆகும். சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் புஷ்கர நவாம்சம் ஏற்படுவதால் இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த செல்வந்தர்களாகவும் மக்கள் மத்தியில் மிகுந்த பிரபலமானவர்களாகவும் இருப்பார்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுடன் இணைந்து காதல் மற்றும் திருமண வாழ்வில் மன ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது ரேவதி நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரேவதி ஏன் பொருந்துகிறது என்றால் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய கிரகமாகிய கேதுவிற்கு மிக நெருங்கிய நட்பு கிரகம் புதன் ஆகும். இந்த புதன் கேதுவிற்கு மிக நெருங்கிய நட்பு கிரகம் ஆகும். இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் இணையும் போது மன ஒற்றுமையுடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் அனுசரித்து சென்று மிக சிறப்பாக வாழக்கூடியவர்கள். இதுவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு உரிய பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது என பார்க்கலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, கேட்டை, சுவாதி, உத்திராடம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும்.
காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் இணைந்து ஜாதக பொருத்தமும் பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். எனவே ஜாதக பொருத்தம் திருமண வாழ்வுக்கு மிக முக்கியமானதாகும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 7, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் வைடூரியம். அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு மற்றும் சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் விநாயகர்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.